ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான செய்தி வந்து பார்த்தோன்னா செ செய்தித்தாளில் வெளியாகிருக்கு. அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களை நிரப்ப அரசு அக்கறை காட்டாதது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து பார்த்தோன்னா கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மெயினாக அரசு வேலைகளில் நிறைய வேலைகள் வந்து நிரப்பப்படலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இது நுகர்வோர் கோர்ட்லேயும் கோர்ட்டுலேயே வந்து பார்த்தோன்னா நிறைய பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. இதே மாதிரி தான் ஆசிரியர் பணியிடங்களாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த அதுலேயுமே வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்ஸ் கம்மியாக தான் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ண கிடையாது. ஏன்னா தேவைகள் அந்தளவுக்கு இருக்குது, அந்தளவுக்கு ஃபில் பண்ணுறதில்ல. ஸோ ஆசிரியர் பணி நியமனம் பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது. ஆனால் எதையுமே ஃபில் பண்ணாமல் ரொம்ப நாளாக வச்சுருக்காங்க. எக்ஸாம் நடத்தி கடமைக்கு அப்படியே விட்டுட்டு ரிசல்ட் விடாமல் ஆன்சர் கீ வெளியிடாமல் நீண்ட நாட்களாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் வந்து பார்த்தோன்னா ஹைகோர்ட் வந்து கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க அரசுக்கு. காலி பணியிடங்களை நிரப்ப அரசு ஏன் அக்கறை காட்டுறதில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அரசுக்கு சில உத்தரவுகளும் வந்து பார்த்தோன்னா பிறப்பிச்சிருக்காங்க, காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்மளோட இணைந்திருங்கள். நன்றி.